விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சொர்ண சுந்தரராஜ பெருமாள், சொர்ண பூதேவி, சொர்ண ஸ்ரீதேவி மற்றும் சொர்ண லட்சுமியை வந்து வழிபாடு செய்யும் பொழுது நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய அஷ்ட தரித்திரங்களும் நீங்கி சகல விதமான ஐஸ்வர்யங்களும் நமக்கு வந்து சித்திக்கும். பூ உலகில் முதன் முதலாக தோன்றிய சொர்ணாகர்ஷண பைரவர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. பைரவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா தன்னோட தலையில் வந்து ஊமத்தம்பூ மற்றும் சந்திரனை வந்து சூடி இந்த தலத்தில் வந்து காணப்படுறாரு. கிருதாயுக காலத்தில் வந்து பூ உலகில் வந்து ஆதி மூல சொர்ணாகர்ஷண பைரவர் வந்து முதன் முதலாக வந்து இந்த தலத்தில் தான் வந்து தோன்றியிருக்காரு. அதே மாதிரி பைரவ லோகத்தில் இருக்கக்கூடிய சித்தர்கள் முதன் முதலாக தேய்பிறை அஷ்டமி பூஜை மற்றும் ஹோம பூஜைகளை வந்து இங்கே இருக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவருக்கு வந்து பைரவலோக சித்தர்கள் வந்து நிறைவேற்றியிருக்காங்க. அளவுக்கு அதிகமான பண கஷ்டத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள், சித்தப்பிரமை பிடித்தவர்கள், செய்வினை பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், சத்ரு உபாதையால் பாதிக்கப்பட்டவர்கள், காலத்தை வந்து விரயம் செய்தவர்கள் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு வந்து பூ உலகில் முதன் முதலாக தோன்றிய இந்த சொர்ணாகர்ஷண பைரவரை தங்கள் வாழ்நாளில் ஒரு தடவை தேய்பிறை அஷ்டமியில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது காலதோஷம் மற்றும் சர்வ தோஷங்களும் நீங்கி அவங்களுக்கு வந்து கோடீஸ்வர யோகம் வந்து கிடைக்கும். உலகத்தில் இன்னைக்கு கோடீஸ்வரராக இருக்கக்கூடிய அனைவரும் அவங்களோட முன் ஜென்மத்தில் ஒரு தடவையாவது வந்து இந்த பொன்பேத்தியில் இருக்கக்கூடிய பவானீஸ்வரர், இந்த பொன்பேத்தியில் இருக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவர், அதே மாதிரி பொன்பேத்தியில் அருள் பாலிக்கக்கூடிய சொர்ண சுந்தரராஜ பெருமாள், சொர்ண லட்சுமி தாயாரை வந்து வழிபாடு செய்திருக்கணும். அவ்வாறு வழிபாடு செய்தவர்கள் மட்டுமே மிகப்பெரிய கோடீஸ்வரராக, அதாவது வந்து உலகில் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக இருக்கக்கூடிய அந்த அமைப்பு வந்து கிடைக்கும். சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராமசாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் பொன்பேத்தியில் அருள் பாலிக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவர், அதாவது வந்து சொர்ணாகர்ஷண பைரவர் வந்து தோன்றிய தலம். அதே மாதிரி பொன்பேத்தியில் அருள் பாலிக்கக்கூடிய சொர்ண சுந்தரராஜ பெருமாள் மற்றும் சொர்ண லட்சுமி தாயாரை எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து வச்சிருக்காரு. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி திருமகள் லோகத்து சித்தர்கள் அனுதினம் வந்து பூஜை செய்யும் சொர்ண லட்சுமி அருள் பாலிக்கக்கூடிய பொன்பேத்தியில் இருக்கக்கூடிய சொர்ண சுந்தரராஜ பெருமாள் ஆலயம் மற்றும் சொர்ணாகர்ஷண பைரவர் வந்து பூ உலகில் வந்து முதன் முதலில் தோன்றிய பொன்பேத்தியில் இருக்கக்கூடிய பவானீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மீமிசல்லிருந்து ஆவுடையார் கோயில் செல்லும் சாலையில் பதினோரு கிலோமீட்டர் பயணம் செய்தோம் அப்படின்னா இடதுபுறம் வந்து திருப்புனவாசல் செல்லக்கூடிய சாலை வரும். அந்த இடதுபுறம் செல்லக்கூடிய திருப்புனவாசல் சாலை வழியாக சுமார் நாலு கிலோமீட்டர் பயணம் செய்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய பொன்பேத்தியில் அருள் பாலிக்கக்கூடிய ஸ்வர்ணலட்சுமி ஆலயம் மற்றும் ஸ்வர்ண சுந்தரராஜ பெருமாள் ஆலயத்தை நம்ம வந்து எளிதில் அடையலாம். ஒரு காலத்தில் வந்து மிகப்பெரிய ஆலயமாக இருந்த இந்த ஆலயங்கள்லாம் வந்து காலப்போக்கில் வந்து ஜீரணமாகி தற்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா நாம் அனைவருக்கும் வந்து பொன்னையும் பொருளையும் வாரி வழங்கக்கூடிய சொர்ண லட்சுமி தாயார் மற்றும் சொர்ண சுந்தரராஜ பெருமாள் வந்து செட்டில் வந்து காணப்படுறாங்க. மிக விரைவிலேயே வந்து இந்த ஆலயம் வந்து கும்பாபிஷேகம் நடந்து இங்கே இருக்கக்கூடிய மூர்த்திகள் அனைவரும் அவங்களோட இருப்பிடத்துக்கு செல்லணும் அப்படின்னு சொல்லி இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்துக்கலாம்.
சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராமசாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் பொன்பேத்தியில் அருள் பாலிக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவர், அதாவது வந்து சொர்ணாகர்ஷண பைரவர் வந்து தோன்றிய தலம். அதே மாதிரி பொன்பேத்தியில் அருள் பாலிக்கக்கூடிய சொர்ண சுந்தரராஜ பெருமாள் மற்றும் சொர்ண லட்சுமி தாயாரை எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து வச்சிருக்காரு. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சொர்ண சுந்தரராஜ பெருமாள், சொர்ண பூதேவி, சொர்ண ஸ்ரீதேவி மற்றும் சொர்ண லட்சுமியை வந்து வழிபாடு செய்யும் பொழுது நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய அஷ்ட தரித்திரங்களும் நீங்கி சகல விதமான ஐஸ்வர்யங்களும் நமக்கு வந்து சித்திக்கும். நம்ம வந்து பணம் சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அந்த பணத்தை வந்து நம்ம வந்து நியாயமான முறையில் தான் வந்து சம்பாதிக்கணும். கைவிட்டு பெற்றோ அல்லது வந்து அளவுக்கு அதிகமாக வந்து வட்டிக்கு விட்டு அந்த வட்டி காசை வந்து வாங்கியோ வந்து நம்ம வந்து பணம் சம்பாதிச்சோம் அப்படின்னா நம்ம சம்பாதிக்கக்கூடிய அந்த பணம் வந்து ஒரு கூடிய சீக்கிரமே பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட கையில் இல்லாமல் வந்து எல்லாமே வந்து விரயமாயிரும். நாம் சம்பாதிக்கக்கூடிய பணம் வந்து நியாயமான முறையில் வந்து அமையறதுக்கு இந்த தளத்தில் இருக்கக்கூடிய சொர்ண சுந்தரராஜ பெருமாள் மற்றும் சொர்ண லட்சுமி தாயார் வந்து நமக்கு வந்து அருள் பாலிக்கிறாங்க. சொர்ண சுந்தரராஜ பெருமாள் ஆலயத்தை தரிசனம் பண்ணிட்டு சிறிது தூரம் வந்தோம் அப்படின்னா பவானீஸ்வரர் ஆலயம் இருக்கக்கூடிய அந்த செட்டு வந்து காணப்படுது. பவானீஸ்வரர் ஆலயம் பார்த்தோம் அப்படின்னா முழுவதும் வந்து சிதிலம் அடைஞ்சிருச்சு. பக்தர்களான நாம் வந்து இந்த ஆலயத்தோட திருப்பணியில் வந்து பங்கேற்று இந்த ஆலயம் வந்து மிக விரைவிலேயே வந்து கும்பாபிஷேகம் ஆகணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பவானீஸ்வரர் வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். பொன்பேத்தி வந்து பூ உலகின் பொன் தாம்பாளம் அப்படின்னு சொல்லி சித்தர்களோட வாக்கா காணப்படுது. உலகத்தில் இன்னைக்கு கோடீஸ்வரராக இருக்கக்கூடிய அனைவரும் அவங்களோட முன் ஜென்மத்தில் ஒரு தடவையாவது வந்து இந்த பொன்பேத்தியில் இருக்கக்கூடிய பவானீஸ்வரர், இந்த பொன்பேத்தியில் இருக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவர், அதே மாதிரி பொன்பேத்தியில் அருள் பாலிக்கக்கூடிய சொர்ண சுந்தரராஜ பெருமாள், சொர்ண லட்சுமி தாயாரை வந்து வழிபாடு செய்திருக்கணும். அவ்வாறு வழிபாடு செய்தவர்கள் மட்டுமே மிகப்பெரிய கோடீஸ்வரராக, அதாவது வந்து உலகில் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக இருக்கக்கூடிய அந்த அமைப்பு வந்து கிடைக்கும். மனிதர்களாக பிறந்த நாம் வந்து காலத்தை வந்து எப்பயுமே வந்து விரயம் செய்யக்கூடாது. காலத்தை விரயம் செய்தோம் அப்படின்னா நமக்கு வந்து தரித்திர நிலை தான் ஏற்படும். அதனால் வந்து மனித பிறவியாக எடுத்த நாம் வந்து நம்மளோட ஒவ்வொரு நொடியுமே வந்து தர்ம காரியங்கள் மற்றும் புண்ணிய விஷயங்களுக்கு மட்டுமே நம்மளோட காலத்தை வந்து செலவழிக்கணும். அதாவது வந்து ஒவ்வொரு நொடியுமே வந்து நம்ம வந்து செலவு செய்யணும். மனிதராக பிறந்த நாம் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா செல்ஃபோனை வந்து பார்த்துட்டு தேவையில்லாமல் வந்து காலத்தை விரயம் பண்ணுறோம். அல்லது வந்து தேவையற்ற படங்களை வந்து பார்த்து நம்மளோட காலத்தையும் நேரத்தையும் விரயம் பண்ணுறோம். இவ்வாறு செய்யும் பொழுது நமக்கு வந்து காலதோஷம் ஏற்படும். இந்த காலதோஷத்தால் பார்த்தோம் அப்படின்னா தாங்க முடியாத தரித்திர நிலை ஏற்படும். நம்ம வந்து நல்லா படிச்சிருப்போம், படித்த படிப்புக்கு தகுந்த வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவோம். அதனால் வந்து காலதோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் தேய்பிறை அஷ்டமி திதி என்று, அதாவது வந்து பைரவலோக சித்தர்கள் பூ உலகில் வந்து முதன் முதலாக தேய்பிறை அஷ்டமியை பூஜை செய்த தலமான இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவரோட பாதத்தில் வந்து, அதாவது வந்து நம்ம கடிகாரம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஒன்றுலேருந்து பன்னெண்டு வரை நம்பர் போட்ட அந்த கடிகாரத்தை வந்து பைரவரோட காலில் வந்து வைத்து வழிபாடு செய்து அந்த கடிகாரத்தை வந்து தானம் அளிக்கும் பொழுது கால தோஷங்கள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராமசாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு.
காலத்தை மட்டும் நம்ம வந்து என்றைக்குமே வந்து விரயம் பண்ணக்கூடாது. நாம் வாழும் ஒவ்வொரு நொடியுமே வந்து தர்ம காரியத்துக்கு தான் வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து பயன்படுத்தணும். அடுத்தவங்களை வந்து கெடுக்கிறதுக்கோ அல்லது வந்து பிறரை வந்து துன்புறுத்தவோ நம்மளோட காலத்தை வந்து விரயம் செய்யக்கூடாது. அதே மாதிரி வந்து நாயை வந்து கொடுமைப்படுத்தியிருந்தோம் அப்படின்னா அது நீங்கள் இங்கே வந்து வழிபாடு செய்யலாம். பூ உலகில் முதன் முதலாக தோன்றிய சொர்ணாகர்ஷண பைரவர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. பைரவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா தன்னோட தலையில் வந்து ஊமத்தம்பூ மற்றும் சந்திரனை வந்து சூடி இந்த தலத்தில் வந்து காணப்படுறாரு. கிருதாயுக காலத்தில் வந்து பூ உலகில் வந்து ஆதி மூல சொர்ணாகர்ஷண பைரவர் வந்து முதன் முதலாக வந்து இந்த தலத்தில் தான் வந்து தோன்றியிருக்காரு. அதே மாதிரி பைரவ லோகத்தில் இருக்கக்கூடிய சித்தர்கள் முதன் முதலாக தேய்பிறை அஷ்டமி பூஜை மற்றும் ஹோம பூஜைகளை வந்து இங்கே இருக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவருக்கு வந்து பைரவலோக சித்தர்கள் வந்து நிறைவேற்றியிருக்காங்க. அளவுக்கு அதிகமான பண கஷ்டத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள், சித்தப்பிரமை பிடித்தவர்கள், செய்வினை பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், சத்ரு உபாதையால் பாதிக்கப்பட்டவர்கள், காலத்தை வந்து விரயம் செய்தவர்கள் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு வந்து பூ உலகில் முதன் முதலாக தோன்றிய இந்த சொர்ணாகர்ஷண பைரவரை தங்கள் வாழ்நாளில் ஒரு தடவை தேய்பிறை அஷ்டமியில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது காலதோஷம் மற்றும் சர்வ தோஷங்களும் நீங்கி அவங்களுக்கு வந்து கோடீஸ்வர யோகம் வந்து கிடைக்கும். இன்றைக்கி வந்து தங்கம் விற்கக்கூடிய காலத்தில் வந்து ஒரு பவுன் வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு விற்கிது, எங்களால் தங்கம் வாங்க முடியலையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவங்க பூ உலகின் தங்க தாம்பாளம் என்று அழைக்கக்கூடிய பொன்பேத்தி தலத்துக்கு வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஸ்வர்ண லட்சுமி தாயாரையும் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நியாயமான முறையில் வந்து நம்ம வந்து செல்வம் சேர்த்து தங்கம் வாங்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் மற்றும் ஸ்வர்ண லட்சுமி தாயாரோட அருள்னால கிடைக்கும். மேலும் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரக்கூடிய இந்த நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஸ்வர்ண சுந்தரராஜ பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அதாவது வந்து இந்த தலத்துக்கு வந்து நம்ம வழிபாடு செய்துட்டு போனோம் அப்படின்னா நம்ம வந்து நியாயமான முறையில் தான் வந்து பணம் சம்பாதிப்போம். அநீதியான முறையில் வந்து பணம் சம்பாதிக்க மாட்டோம். அநீதியான முறையில் நம்ம வந்து பணம் சம்பாதிச்சோம் அப்படின்னா அந்த பணத்தில் வந்து தோஷம் இருக்கும். அந்த தோஷம் வந்து நம்மளோட சந்ததியே வந்து பாதிக்கும். இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த பவானீஸ்வரர், இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி தாயார், சொர்ணாகர்ஷ்ண பைரவர், சொர்ணலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யும் பொழுது நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய அஷ்ட தரித்திரங்களும் நம்மை விட்டு நீங்கும். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பவானீஸ்வரர் வந்து சதுர ஆவடையாக காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த பவானீஸ்வரரை வழிபாடு செய்த பிறகு சொர்ணாகர்ஷ்ண பைரவர் தோன்றிய தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சொர்ணாகர்ஷ்ண பைரவரை தேய்பிறை அஷ்டமியில் நாம் பூஜை செய்து வழிபாடு செய்யும் பொழுது பல்லாயிரக்கணக்கான தேய்பிறை அஷ்டமி பூஜை செய்த பலன் வந்து இந்த ஒரு தலத்தில் வந்து ஒரு தேய்பிறை அஷ்டமி வந்து நம்ம பூஜை செய்தாலும் நமக்கு வந்து சித்திக்கும். பூ உலகில் வந்து மக்கள் வந்து செல்வம் இல்லாமல் கஷ்டப்படக்கூடாது, சொர்ணம் இல்லாமல் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே சொர்ணாகர்ஷ்ண பைரவர் மற்றும் சொர்ண லட்சுமி தாயார் வந்து இந்த தலத்தில் வந்து அருள் பாலிக்கிறாங்க. பைரவலோகத்தில் இருக்கக்கூடிய சித்தர்கள் வந்து மனிதர்களான நாம் வந்து காலத்தை வந்து விரயம் செய்யக்கூடாது. அப்படி விரயம் செய்திருந்தோம் அப்படின்னா நாம் செய்த பாவத்திற்கு வந்து இந்த தலத்துக்கு தேய்பிறை அஷ்டமியில் வந்து நாம் வந்து மனம் திருந்தி வருந்தி நான் வந்து இனிமேல் காலத்தை வந்து விரயம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி பைரவரோட திருப்பாதங்களை வந்து ஒன்றிலிருந்து பன்னெண்டு வரை உள்ள அந்த கடிகாரங்களை வந்து வைத்து வழிபாடு செய்து அந்த கடிகாரத்தை வந்து தானம் செய்யும் பொழுது காலதோஷங்கள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு.
அரும்பெரும் பித்ரு முக்தி தலமான ராமேஸ்வரம் தலத்தில் கூட மூன்று நாட்கள் மட்டுமே தங்கி பித்ரு பூஜைகளை ஆற்றிய தொண்ணூற்றி ஆறு நித்திய ஏகாதசி சீல மகரிஷிகள், அதாவது வந்து இவர்கள் வந்து சன்னாவதி ரிஷிகள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுவாங்க. ராமேஸ்வரம் தலத்தில் கூட மூணு நாட்கள் தான் அவங்க வந்து தங்கி அவங்க வந்து பூஜை செய்திருக்காங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த பொன்பேத்தி தலத்தில் அவங்க வந்து ஆனந்தமாக ஒரு ஆண்டுகள் வரைக்கும் இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியிலேயே தங்கி பூஜைகள்லாம் வந்து செய்திருக்காங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முற்காலத்தில் வந்து நூற்றி எட்டுக்கும் மேற்பட்ட ஆலயங்களும் நூற்றி ஒம்போதுக்கும் மேற்பட்ட தெய்வ சக்தி மிகுந்த தீர்த்தங்கள் வந்து இந்த பொன்பேத்தி ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து காணப்பட்டிருக்கு. அவர்கள் வந்து அனுதினமும் வந்து அந்த நூற்றி ஒம்பது தீர்த்த குளங்களையும் வந்து தர்ப்பண பூஜைகள்லாம் வந்து ஆற்றி வழிபாடு செய்திருக்காங்க. தொண்ணூற்றி ஆறு நித்திய ஏகாதேச சீல மகரிஷிகள் வந்து இந்த தலத்தில் வந்து ஒரு ஆண்டுகளுக்கு மேலே தங்கி இருந்து பித்ரு பூஜைகள் ஆற்றிருக்காங்க அப்படின்னா இந்த தலம் வந்து மிக சிறந்த பித்ரு முக்தி தலமாக வந்து காணப்படுது. விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சொர்ண சுந்தரராஜ பெருமாள், அதே மாதிரி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பவானீஸ்வரர், சொர்ணாகர்ஷண பைரவர், சொர்ணலட்சுமி தாயாரை வழிபாடு செய்து இந்த ஆலயத்தில் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது நம்மளோட முன்னோர்களோட ஆன்மா வந்து சாந்தி அடையும். பூ உலகின் பொன் தாம்பாளம் என்று அழைக்கக்கூடிய பொன்பேத்தியில் அருள் பாலிக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவர், அதே மாதிரி பவானீஸ்வரர், அகிலாண்டேஸ்வரி தாயார், சொர்ண சுந்தரராஜ பெருமாள், சொர்ணலட்சுமி தாயார் எல்லாரையுமே வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த இரண்டு கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் எளிதில் அடையலாம். வருகின்ற நவம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறதுனால அனைவரும் தவறாமல் இந்த ஆலயத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சொர்ண சுந்தரராஜ பெருமாளை வழிபாடு செய்து நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து தரித்திர நிலைகளை நீக்கி சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் பெறலாம். நம்ம வந்து இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வந்து நியாயமான முறையில் வந்து பொருள் ஈட்டக்கூடிய அந்த நிலை வந்து ஏற்படும். சில பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா பொருள் ஈட்டுறதுக்கு வந்து நிலை தெரியாமல் தவறான பாதைக்கெல்லாம் செல்லுவாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சொர்ண சுந்தரராஜ பெருமாளையும் சொர்ண லட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்யும் பொழுது நியாயமான முறையில் வந்து பொருள் ஈட்டக்கூடிய அந்த நிலை வந்து நமக்கு வந்து கிடைக்கும். நம்ம வந்து நியாயமான முறையில் பொருள் ஈட்டினா தான் நம்மளால் வந்து அந்த பொருளை வந்து பாதுகாக்க முடியும். தவறான வழி அல்லது லஞ்சம் அல்லது வட்டிக்கு வந்து பணம் கொடுத்து வாங்குறது போன்ற தகாத செயல்களில் வந்து ஈடுபடும் பொழுது அதன் மூலம் கிடைக்கக்கூடிய அதிகமான பொருளாக இருந்தாலும் மிக விரைவிலே வந்து நம்ம கையை விட்டு போயிடும். நியாயமான முறையில் கிடைக்கக்கூடிய அந்த பொருள் தான் வந்து என்றைக்கும் நம்மக்கிட்ட வந்து நிலையாக வந்து இருக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பெண் குழந்தைகளை வைத்திருக்கிறவங்க வந்து தங்கம் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமான விலையில் விற்கிது அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த சொர்ணலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தங்கம் வந்து சேரக்கூடிய அந்த நிலை வந்து ஏற்படும். பஞ்சபாண்டவர்கள் ஒரு முறை வேள்வி மற்றும் யாகங்களை வந்து வடக்க இருக்கக்கூடிய பகுதியில் வந்து நடத்துகிறாங்க. அந்த யாகத்தில் கலந்து கொண்ட மக்கள் அனைவருக்கும் வந்து பொன்னால் செய்யப்பட்ட பல்வேறு வகையான பாத்திரங்கள், அதே மாதிரி பொன்னால் செய்யப்பட்ட பல்வேறு வகையான பொருட்களை வந்து வாரி வாரி வழங்குறாங்க. கொடுத்து கொடுத்தே அவங்களோட கைகள் வந்து வலி எடுத்து போயிருது. அந்த பொருட்களை வாங்கின மக்கள் வந்து அது எல்லாத்தையும் எடுத்து செல்றதுக்கு முடியாமல் அங்கேயே வந்து நிறைய பொருளை வந்து வச்சுட்டே போயிடுறாங்க. அதாவது பொன் பாத்திரங்கள் பலவற்றை வந்து அங்கேயே வந்து வச்சுட்டு போயிடுறாங்க. திரும்புகிற திசையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எங்கே பார்த்தாலும் வந்து பொண்ணாவே வந்து காணப்பட்டிருக்கு. அதன் பிறகு சொர்ண நதி வந்து அந்த பொண்ணை எல்லாத்தையும் அடித்து வந்து இமயமலைக்கும் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த பொன்பேத்திக்கு இடையில வந்து அடித்து வரப்பட்ட அந்த பொண்ணெல்லாம் வந்து அப்படியே வந்து தங்கி இருந்திருக்கு. அதனால தான் வந்து இந்த ஊர் இருக்கக்கூடிய பகுதி வந்து அந்த காலத்தில் வந்து பூ உலகின் பொன் தாம்பாளம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்கு.
சில குடும்பத்தில் வந்து பகை, விரோதம், குரோதம் காரணமாக தம்பதிகளுக்குள்ளார வந்து கருத்து வேறுபாடு, பெற்றவங்க பிள்ளைங்களுக்குள்ளார கருத்து வேறுபாடு, சகோதர சகோதரிகளுக்குள்ளார எப்போ பார்த்தாலும் சண்டை, அல்லது குடும்பத்தில் வந்து எப்போ பார்த்தாலும் சண்டை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இது வந்து குடும்பத்தில் வந்து அடிக்கடி சண்டை சச்சரவு ஏற்படுறதுனால நித்திய கண்டம் பூர்ண ஆயுசு அப்படிங்கிற வகையிலே வந்து தினமும் வந்து அந்த குடும்பத்தில் இருக்க அனைவரும் வந்து துன்பப்பட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இதற்கெல்லாம் என்ன காரணம்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்களோட முற்பிறவியில் வந்து ஏதாவது வந்து பாவங்கள் செய்திருப்பாங்க. அந்த மாதிரி பாவங்கள் செய்து தாங்க முடியாத துன்பங்களால் வந்து தினமும் வந்து மனம் துடித்து வாழ்வோர் ஒரு தமிழ் வருடத்தில் வரக்கூடிய தொண்ணூற்றி ஆறு, அதாவது வந்து சன்னாவதி தர்ப்பண நாட்களில் ஒரு நாளை கூட விட்டு வைக்காமல் இந்த பொன்பேத்தி தலத்தில் வந்து தர்ப்பண பூஜைகள் அந்த தொண்ணூற்றி ஆறு நாட்களும் வந்து நடத்தி வரும் பொழுது நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி வாழ்க்கையில் வந்து ஒரு மகத்தான நல்ல மாற்றம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சிவகுரு மங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராமசாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் மே மாதம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வெளிவந்த ஸ்ரீ அகஸ்தியர் விஜய நாளிதழ் வந்து தொண்ணூற்றி ஆறு தர்ப்பண சக்தி நாட்களோட மகிமைகள்லாம் வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அந்த தொண்ணூற்றி ஆறு நாட்களையும் வந்து தர்ப்பணம் செய்யும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் யாவும் வந்து அந்த அகஸ்தியர் விஜய புத்தகத்தில் வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. மேலும் வந்து பழைய அகஸ்தியர் விஜய புத்தகங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய அடியேனோட தொலைபேசி எண் மற்றும் அகஸ்தியர் விஜய ஆசிரமத்தோட தொலைபேசி எண்களை இருந்து தொடர்பு கொண்டு தங்களுக்கு தேவையான அகஸ்தியர் விஜய புத்தகங்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். அகஸ்தியர் விஜய புத்தகத்தில் வந்து மனிதராக பிறந்த நாம் வந்து வாழ்வில் வந்து சந்திக்கின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு வந்து அந்த அகஸ்தியர் விஜய புத்தகத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. தலை முதல் உள்ளங்கால் வரை ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு வந்து எவ்வாறு வந்து நம்ம வந்து தீர்வை வந்து அணுகணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த புத்தகத்தில் வந்து அணு அணுவாக வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அதனால் வந்து அனைவரும் வந்து ஸ்ரீ அகஸ்தியர் விஜய மாத இதழை வாங்கி படித்து தங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்குமாறு கேட்டுக்கிறேன். வருகின்ற பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம், அதாவது வந்து கார்த்திகை மாதம் வரக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஸ்வர்ண சுந்தரராஜ பெருமாள் மற்றும் சொர்ண லட்சுமி தாயாரை வழிபாடு செய்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து தரித்திரங்களும் நீங்கி சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பொன்பேத்தியில் அருள் பாலிக்கக்கூடிய ஸ்வர்ண சுந்தரராஜ பெருமாள் மற்றும் பொன்பேத்தியில் அருள் பாலிக்கக்கூடிய பவானீஸ்வர் கோயிலோட கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ரெண்டு ஆலயத்தையும் எளிதில் அடையலாம். சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயம் மூலம் இந்த மாதிரி அற்புதமான ஆலயங்கள்லாம் நம்ம வந்து தரிசனம் பண்ணியிருக்கோம். தரிசனத்துக்கான பலன் அனைத்தையும் வந்து நம்மளோட குரு வெங்கட்ராமசாமி கிட்ட வந்து நம்ம வந்து சமர்ப்பணம் பண்ணிடலாம். எதுவும் என்னுடையதில்லை, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. நன்றி. ஓம்.